மகாபெரியவாச்சரணம். பகவத்கீதை நான்காவது அத்தியாயம், ஞான கர்ம சந்நியாச யோகம். இப்போ நம்ம முதல்ல என்ன பார்த்தோம்? கர்ம யோகம் அப்படின்னு பார்த்து பற்றில்லாமல் செயல்களை செய்வது, அவனிடம் அந்த பலனை அவனுக்கு அர்ப்பணித்து விடுவது அப்படின்னு பார்த்தோம். இந்த காலப்போக்கில் இந்த ஞானம் பூரா மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணர் சொல்றார். ஏன்னா ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு விதமாக மக்கள் இருந்தார்கள். ஆனால் அனைவருமே பகவானின் மீது நம்பிக்கை கொண்டு அவன் நம்மை வழி நடத்துகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனால் செய்யப்படுகிறது உணர்ந்து அந்த ஞானத்தோடு வாழ்ந்தார்கள். காலப்போக்கில் இதெல்லாம் மறந்துச்சு. அதனால தான் அவர் சொல்றாரு, அந்த தர்மத்தை மீண்டும் நிலைநாட்ட துஷ்டர்களை அழித்து நல்லவர்களை காக்க நான் பல வழிகளில் தோன்றுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப யாருக்கு இவர் செவி சாய்க்கிறார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நானும் எப்படியோ சாமியெல்லாம் கும்பிடுறேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே, நான் சொல்றதெல்லாம் அவர் காதுல போய் சேருதா இல்லையான்னு அப்படின்னு ரொம்ப அப்படியே சோகமா இருக்கும், கோபமா கூட வரும். அப்ப என்னை வணங்குபவர்களுக்கு நான் செவி சாய்க்கிறேன், பலனும் விரைவில் கிடைக்கும். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப யார் ஒருவர் அவர் நடத்தி வைக்கிறார், இது அவர் மூலமாக நடக்கிறது, நான் இதை செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தை துறந்து பற்றில்லாமல் செய்கிறார்களோ அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு, அவர்களை வணங்குபவர்களுக்கு, அப்ப அங்க கோரிக்கையை அவங்க வைக்கல, ஒரு காரியம் நடக்குது அப்படிங்கிறப்ப அந்த செயல்களை செய்கிறார்கள், அப்ப அங்க பலன் விரைவில் கிடைக்கிறது. அப்ப ஞானிகள் என்ன பண்ணாங்க? ஆசையை துறந்துட்டாங்க, உலக சிந்தனை இல்லாம இருக்காங்க. அப்ப அவங்களால வந்து எப்பவுமே திருப்தியா இருக்க முடியும், ஆசை இல்லாம எல்லாமே செய்ய முடியும். ஆனா இதுல ஒரு விஷயத்த நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, நம்மளால திருப்தியா இல்லை அப்படின்னாலும் ஆசை இல்லாமல் செயல்களை செஞ்சுட்டோம் அப்படின்னா அது செயல்களாகவே அதுல வந்து சேராது, ஒரு கர்மம் அப்படிங்கிற கணக்குல வந்து சேராது அப்படின்னு கிருஷ்ணர் அழகா சொல்றாரு. ஏன் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, கர்மம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா என்ன, நம்முடைய பிறப்பு இந்த கர்மத்தினால் வந்திருக்கிறது. இப்ப அடுத்த பிறப்பு நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா கர்மங்களே எதுவும் இல்லாமல் இருக்க வேண்டுமே. அப்ப எப்படி நம்ம தினமும் செயல்கள் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கணும், இதுல பாப புண்ணியங்கள் எல்லாம் வந்துட்டு தானே இருக்கு. அப்ப நமக்கு இது எப்படி கிடைக்கும், இது எப்படி நமக்கு அடுத்த பிறவி இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அப்ப இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் அடுத்த பிறவி ஒன்பது அப்படிங்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் என்ன பண்ண போறோம் ஏன்னா கர்மாவில் வந்து நெல் பேலன்ஸ் வைக்க போறோம். அந்த நெல் பேலன்ஸ் எப்பங்க கிடைக்கும் அப்படின்னா அந்த கர்மாவை எப்படி செய்ய போறோம்? ஆசை இல்லாமல் செய்ய போகிறோம். அப்ப செய்தால்தான் அது கர்மத்தின் கணக்கில் வராது. அடுத்ததாக எதிலுமே பற்று இல்லாமல் செய்ய போகிறோம். அப்ப மனதையும் உடலையும் அடக்கி அந்த பொருள்களின் மீது பற்று இல்லாமல் செய்ய வேண்டும். அப்ப இப்படி செஞ்சுட்டா பாவம் அப்படிங்கிறதே நமக்கு கிடையாது.
முக்கியமாக பாவ புண்ணியங்கள் தான் நமக்கு மீண்டும் மீண்டும் பிறப்பை தருகின்றன. இப்போ இந்த தடவை நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னா அடுத்த தடவை நம்ம எப்படி பிறக்க போறோமோ அப்படின்னு ஒரு பயம் நம்ம மனசுல இருக்கும் இல்லையா? அப்ப அந்த பாவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மை தொடாமல் இருக்க வேண்டும் என்றால் பொருள்களின் மீது பற்று இல்லாமல் செய்ய வேண்டும் செயல்களை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எல்லாவற்றிலும் பற்று இல்லாமல் செய்வதால் இது எப்படி அப்படின்னா யஜ்ஞம் மாதிரிதான். நம்ம நினைக்கிறோம் வேள்வினா தீயெல்லாம் வளர்த்து செய்யறதுன்னு, இது ஞான யஜ்ஞம். இந்த ஞான யஜ்ஞத்துல என்ன ஆகும் அப்படின்னா எல்லா விதமான துர்க்குணங்களும் அதில் அப்படியே இருந்து விடுகின்றன. அப்ப அங்க சுத்தமா இருக்கு, மனமானது மிகவும் சுத்தமாக இருக்கிறது. அங்க எந்த விதமான ஆசைகளும் இல்லை, விருப்புகளும் இல்லை, வெறுப்புகளும் இல்லை. அப்ப மோசமான பாவி கூட எங்க ஞானம் அப்படின்னு படகு வந்துட்டார் அப்படின்னா பாவக்கடலை கடந்து விடலாம். ஏன் அப்படின்னா இந்த ஞானம் அப்படிங்கிற நெருப்பு எல்லா கர்மங்களையும் எரித்துவிடும், மிகவும் தூய்மையாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பண்பு கொண்ட இந்த ஞானத்திற்குரிய ஒருவன் தான் உரிய காலத்தில் அவனுக்கு அந்த ஞானம் கிடைக்கிறது. அப்ப இந்த ஞானத்தை அடைவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா முக்கியமாக பற்றில்லாமல் செயல்களை செய்ய வேண்டும். பொருள்களின் மீது பற்று இல்லாமல் ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த பற்று வைக்காமல் செய்ய வேண்டும். அதே மாதிரி திருப்தியோடு ஆசை இல்லாமல் ஒரு காரியங்களை செய்ய வேண்டும். எப்படி செய்வதுதான் ஞான கர்ம சந்நியாச யோகம். இதை வந்து நம்ம ஒரு வரியில எப்படி சொல்றது அப்படின்னா every act can be an act of prayer அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒவ்வொரு செயலும் எப்படிங்க இருக்கு, ஒரு வழிபாடு மாதிரி தான். நாம் செய்யக்கூடிய கர்மாக்கள் அனைத்தையுமே ஒரு பூஜை பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ ஸ்ரத்தையா அப்படியே அதில் ஒரு தப்பு கூட வராமல் பண்ணுறோம். அதே போலத்தான் நமக்கு விதிக்கப்பட்ட செயல்களை இது பகவானுக்கு செய்யக்கூடிய வழிபாடு போல நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா அது எதுவுமே பாவக்கணக்கிலும் சேராது, கர்ம கணக்கிலும் சேராது. மகா பெரியவாச்சரணம்.